Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தட்டைப்பயிறு தான். தட்டைப்பயிறு காராமணின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பாருங்கள், தட்டைப்பயிறு தான் விதைச்சிருக்கோம். இது வந்து கொல்லைப்பயிருங்க. கொல்லைப்பயிறு அப்படின்னா மழை வந்தால் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. மழை காலத்துங்களில் இது நல்லா வரும். பாருங்கள், பூச்சி வந்துருச்சுங்க. இதுக்கு மருந்து அடிக்கணும். ஸோ மருந்து அடிக்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து பேனுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நாங்கள் எங்கள் சைடு வந்து தள்ளைங்கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்கிறாங்க, காராமணின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் சைடு ஃபுல்லாக தள்ளைங்கொட்டைன்னு தான் சொல்லுவோம். பாருங்கள், தள்ளிஞ்செடிக்கு பாருங்கள், தட்டைப்பயிர் செடிக்கு வந்து பாருங்கள் பேன் வந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம மருந்து அடிக்கணுங்க. மருந்து அடித்தா தான் இது வந்து முழுசாக தெளிஞ்சு வரும். தெளிஞ்சாதான் நல்லா காய் வைக்கும், பூ பூக்கும். இது வந்து அடுத்தடுத்து மருந்து நிறைய கொடுக்கணுங்க. காராமணிக்கு வந்து நம்ம மருந்து கொடுத்தோம் அப்படின்னா தான் காய் வந்து நல்லா புழு இல்லாமல் வரும். இதுக்கு நிறைய புழு வருங்க. ஒவ்வொரு சீசன்லேயும் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் அடுத்தடுத்த ஸ்டேஜில். பாருங்கள், பூச்சி வந்துருச்சு பாருங்கள் நிறையா. ஸோ இது வந்து மருந்து அடித்தா தெளிஞ்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி மருந்து அடிக்கிறது, என்ன மருந்து அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பாருங்கள், எந்த அளவு அடிக்கலான்ட்டு. பாருங்கள், ஆள் வச்சு தாங்க கொத்திட்டுருக்குது. தள்ளிஞ்செடி தாங்க. பாருங்கள், தட்டைப்பயிர் செடி. தட்டைப்பயிர் வந்து இது வந்து கொல்லைப்பயிர் தாங்க. நட்டு வச்சும் வளர்க்குறாங்க. பட் தண்ணி இருக்கிறவங்க வந்து நட்டு வச்சு வளர்ப்பாங்க. தண்ணி இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி கொல்லைப்பயிர் தான் விதைச்சி தான் வந்து விளைவாங்க. இந்த சோளம், கம்பு, அப்புறம் மக்காச்சோளம், தள்ளைங்கொட்டை, அப்புறமா வந்து நிறைய அந்த மாதிரி வந்து எள், சோளம் அதெல்லாமே வந்து இது மாதிரி விதைச்சி தான் விளைவாங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு கழனி போட்டிருக்கோங்க. இது வந்து என்னன்ட்டுனா தள்ளைங்கொட்டை, அப்புறமா வந்து உளுந்து போட்டிருக்கோங்க. உரு உளுந்து அப்புறமா பச்சை பயிறு போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சின்ன சின்ன கழனியாக தான் போட்டிருக்கு. ஸோ வீட்டுக்கு தேவையான அளவுக்கு விளைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. பாருங்கள், நிறைய பூச்சி வந்துருச்சுங்க, கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம மருந்து அடிக்கணுங்க. ஆள் வச்சு கொத்துனதுக்கப்புறம் நம்ம மருந்து அடித்து விட்டோம் அப்படின்னா மழை வந்துச்சுன்னா தெளிஞ்சிருங்க. இந்த மாதம் ஃபுல்லாக மழை வரும் இல்லையா? ஸோ அதனால் மழை காலத்துக்கான பயிர் வந்து எது அப்படின்னா அந்த தள்ளைங்கொட்டை, அப்புறமா துவரை, அவரைக்கொட்டை இதெல்லாம் வந்து நல்லா வரும். ஸோ துவரங்கொட்டை, அவரைக்கொட்டைலாம் வந்து போடலைங்க இந்த வருஷம். போட்டிருக்கு, சரியாக வரல இந்த வருஷம். ஏன்னா மழை வரல. கரெக்டாக கொட்டை விதைக்கும் போது மழை வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக விளைஞ்சி முளைச்சி வரும். இந்த டைம் மழை கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சம் கம்மியாக வந்ததுனால சரியாக கொட்டை பாருங்க அங்கங்கே தான் வளர்ந்துருக்கு. பட் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, இவ்வளோ களை இல்லாமல் இருக்கிறது. பாருங்கள், நல்லாயிருக்கு. ஆள் வச்சு தான் கொத்திட்டுருக்கோம். ஒரு டைம் நம்ம கொத்தி விட்டோம் அப்படின்னா மழை வந்துச்சுன்னா செடி நல்லா பெரிய பெரிய செடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூ வைக்குங்க. பூ வைக்கும் போது நம்ம அடுத்து மருந்தடிச்சு விட்டோம்னா தான் நல்லா வந்து காய் பிடிக்கும். ஏன்னா இது வந்து பூ புழு அதிகமாக வைக்குங்க. தள்ளைங்கொட்டை, அவரைக்கொட்டைலாம் நிறைய புழு வரும். துவரைக்கு வந்து நம்ம மருந்தடிக்க தேவையில்ல. அவரைக்கொட்டைக்கும் அந்த தள்ள தட்டைப்பயிருக்கு மட்டும் நிறைய மருந்தடிக்கணுங்க. காயாக இருக்கும் போது மருந்தடிச்சாதான் அந்த புழு இல்லாமல் வரும். இல்லைன்னா கொட்டை ஃபுல்லாக சாப்பிட்ரும். ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.